அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுது நாம் நாளொரு திருக்குறள் வரிசைக்காக பொருட்பாலில் 91வது அதிகாரமாக உள்ள பெண்வழி சேறல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 907வது திருக்குறள் பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். பெண்வழி சேறல் என்பதற்கு பண்பில்லாத மனைவியின் சொற்படி நடவாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 907வது திருக்குறளுக்கு செல்வோம். பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பண்பில்லாத மனைவிக்கு பெண்மைக்கு ஏவல் செய்து வாழும் ஆண்மையை காட்டிலும் நாணத்தை இயல்பாகவே கொண்ட பெண்ணே பெருமை மிக்கது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பண்பில்லாத பெண்ணிற்கு ஏவல் செய்து வாழும் ஆண்மையை காட்டிலும் நாணத்தை இயல்பாக கொண்ட பெண்மையே பெருமை மிக்கதாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.